ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. வாழ்க்கையில் நிலையாக இருந்து விடுவோம். இந்த வாழ்க்கை தான் நமக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. இதில் உழைத்து நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் தான் நம்மை மேம்பட்டவர்களாக இந்த உலகத்திலே அடையாளம் காட்டப் போகிறது. எனவே இந்த உலகத்திற்காக வேண்டி கிடைக்கப்பட்ட அத்துணை நேரங்கள் உட்பட எல்லாமே வந்து என்ன செய்ய போகிறாங்க, அழிக்கப்பட போகிறாங்க. அப்போ அழியாத ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் தான் அல் ஹை அல் கையூம் அப்படிங்கிறான். நித்திய ஜீவன் அவன் தான், நிரந்தரமானவன் அவன் தான். நீங்கள் எல்லாம் அழிய போறீங்க, அழிஞ்சிருவீங்க, அதில் உங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் அழிஞ்ச பிறகு ஒன்று சேருவோம்ல, அதில் மாற்று கருத்து இருக்கு. அதனால தான் என்ன செய்யறான் அன்னைக்கு உலகத்தில், நாம் அழிய போகிறோம், நம்முடைய உடம்பை பூமி திங்க போகுது, இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வாழ்வதற்காக. அப்போ அதை ஏற்றுக்கல அப்படின்னு சொன்னால் இவன் என்ன செஞ்சிருக்கணும், இவன் தன்னுடைய படைப்பு, தன்னுடைய பிறப்பு இறப்பு, தன் மூலமாக பிறக்கக்கூடிய இறக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ நிர்ணயம் பண்ண முடியல. பண்ண முடியல? நீ நினைச்சா புள்ள பத்துக்கிற முடியுமா? நீ நினைச்சால் பிள்ளையை உருவாக்கி கொள்ள முடியுமா? நீ நினைச்சால் ஆம்பளை பிள்ளையை உருவாக்கி கொள்ள முடியுமா? நீ நினைச்சா பொம்பளை பிள்ளையை உருவாக்கி கொள்ள முடியுமா? அப்ப எவ்வளவு பெரிய மடத்தனம் பாருங்க. இதெல்லாம் கொடுக்கறது யாரு அப்படிங்கிறான். இதையெல்லாம் கொடுக்கறது யார்? எந்த சக்தி கொடுக்குது? அந்த சக்தி தான் சொல்லுது, எப்படி உன்னை இங்க கொடுத்தனோ, உனக்கு கொடுத்தனோ, இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறேனோ எல்லாவற்றையும் ஒன்று சேர்ப்பேன் அப்படிங்கிறான். யாரும் என்ன செய்ய முடியாது. அதுல வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம், கீழ்ப்பகுதியில் இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப உல்டாவா இருக்கே, நேர் மாற்றமா இருக்கே, அப்ப அந்த பூமியில வந்து எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாதுங்கிறதுக்காக ரப்பு சொல்றான், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்த் வஸ்ஸமாவாத். இந்த பூமி இருக்கிறது அதுவும் சரி, வானமும் சரி, எல்லாமே வேறாக மாற்றப்படும், வேறு பூமியாக இருக்கும். கூட கழட்டிக்கிட்டு தான் உள்ள விடுவாங்க. வெள்ளை விளையர் என்று கீழே ஒன்று மேலே ஒன்று கட்டி அப்படியே கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. முடிஞ்சு போச்சு. அந்த துணியை கொஞ்சம் நேரத்தில் என்ன செய்யறோம், சில நாட்கள்ல அது ஒன்றும் இல்லாமல் இத்து போயிட்டு முடிஞ்சு போச்சா, நான் எப்படி இருக்க போறேன், பிறந்த மேனியோடு இருக்க போறேன். அதானா? அதுக்கு பின்னாடி அந்த பூமி விரும்பிச்சு எல்லாம் வந்து நாடரா சாப்பிடணும்னு சொன்னா சாப்பிட்டு போட்டு முடிஞ்சு போச்சு. இந்த பின்னாடி உள்ள எலும்பு மட்டும் இருக்கும், அதை வச்சுதான் எல்லாத்தையும் எழுப்ப போறான். எழுப்பும் போது எப்படி இருக்கும், பிறந்த மேனியாக எப்படி இருந்தோமோ அப்படிதான் வரப்போறோம்.
அப்ப அந்த நாளில் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்றவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய அந்த இடத்தினுடைய கேட்டு குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அன்னிசா வர்ரிஜாலு ஜமீஅன் யன்துரு பஅதுஹும் இலா பாதின். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஒண்ணா நிப்பாங்களே, அங்க வந்து சரி ரைட்டு, நீங்க இப்படி தெரியாண்டுக்க, இவர் அப்படி தெரியாண்டுக்கட்டும், இது உன் மனைவி மக்கள் அப்படியா இருக்க முடியும், இல்ல எந்திரிச்சு அப்படியே நிக்க வைப்பான், எல்லாம் ஒண்ணா நிப்பாங்க. அதைத்தான் அம்மா கேட்கிறாங்க, எல்லாரும் ஒண்ணா நிப்பாங்களே, எந்தூர் பாலுஹும் இலா பாலின், எந்த விதமான என்ன செய்யாது திரையும் இல்லாம தெரியும். ஃபஹல் துலாரூன ஃபில் கமரி லைலத்துல் பத்ரி லைஸ தூனஹு சஹாபுன் காலு லா யா ரசூலல்லாஹ். அதே போல இரவு நேரத்துல பௌர்ணமி நிலவு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பௌர்ணமி நிலவு முழு நிலவா வானத்துல வந்துரும் இல்லையா, அந்த நிலவு இப்ப யாரு எல்லாம் போயாச்சு. இப்ப தர்காவுக்கு போன தர்கால போய் நீ தான் எனக்கு புள்ளையை தரணும், நீ தான் எனக்கு விசாவை தரணும், எனக்கு என் பிள்ளைக்கு நீ தான் வந்து பாஸ் ஆகி தர, எதெல்லாம் கேட்டியோ நீ வந்து அந்த தர்காவாதிக்கு பின்னாடி போவ, அவர் தான் உங்களுடைய ரப்புன்னு சொல்லுவான். ஃபயகூலூன நஊது பில்லாஹி மின்க, உன்னிடத்துல நாங்க பாதுகாப்பு தேடுறோம் அல்லாஹ்விடத்துல, நீ இல்லைன்னு சொல்லுவாங்களாம். சந்திரனை எந்த விதமான மேகமூட்டமும் இல்லாமல் தெளிவாக பார்ப்போமோ அதுபோல ரப்ப பார்த்துருவோம். இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல என்ன நடக்க போகுது? வயுதுரபு ஜஸ்ருன் அலா ஜஹன்னம. அப்ப நரகம் இருக்கும், நரகத்துக்கு மேல யாருடைய உள்ளத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை பரிசுத்தமான முறையில் சொன்னாங்களோ அவங்கள அல்லாஹ் என்ன செய்வான், கடைசியில அந்த நரகத்திலிருந்து கடை அல்லாஹ் ஒன்று சேர்த்து கடக்க வைக்கக்கூடிய அந்த இடங்களில் ஒரு இடமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற எச்சரிக்கையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. அதே போலதான் அல்லாஹ் அந்த வறுமையில அதெல்லாம் வந்து கடந்து போயிடுறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்களாக சொர்க்கத்துக்குரியவர்களாக அவர்கள் மாறிடுவாங்க. யாரெல்லாம் உள்ளே இழுத்து போடுறாங்களோ, களிமா கொஞ்சமா இருந்துச்சுன்னு சொன்னா வேதனைக்கு பிறகு ஈடேற்றம். அல்லாஹ் தமிழுக்கு சொந்த மாதிரி இது சொந்தம் கொண்டாடாதீங்க. அல்லாஹ் பேசுறானா அதோட நிப்பாட்டிக்கிறேன். இதுக்கு மேல ஆய்வுல போகும்போது தான் வழிகேட்டுல போயிடும். மொழிபெயர்ப்பு இல்லாத அளவு அல்லாஹ் பேசுவான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், எந்த மொழிபெயர்ப்பாலும் தேவையில்லையே. எனக்கு வேற்றுமொழி தெரியாது, தமிழ் தெரியும், வேற்றுமொழி தெரியாது. அதை விளங்க வைக்கணும்னு சொன்னா ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளர் எனக்கு தேவை. மொழி நாள் தான் போக போறான். இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் எதுக்காக வேண்டி?
என் மனைவி கஷ்டமா இருக்கக்கூடாது, என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. சகோதரரை விட்டு விரண்டு ஓடுவான், தந்தையை விட்டு விரண்டு ஓடுவான், மனைவியை விட்டு விரண்டு ஓடுவான், பிள்ளைகளை விட்டு விரண்டு ஓடுவான். தன் நிலை தனக்கே என்று சொல்லி மோசமான ஒன்று சேரக்கூடிய நாள் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எனவே அந்த நாள் எப்படி இருக்க போகுது? ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.